அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல நிக்சனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். லவ் ஃபெயிலியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு எப்படி இருக்குன்னு தெரியும், தொட்டு தொட்டு போகும் தென்றல். அந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அதே மாதிரி தனுஷ் சார் எப்படி ஆடுவாரோ அதை விட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஆடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிக்சனு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து அப்படியே வந்து மேலே ஊற்றிக்கிட்டு அப்படியே அந்த ஸ்டேஜில் போய் நின்று அவன் ஆடினது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து வேற லெவலில் இருந்துச்சு, ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு. உண்மையாலுமே வந்து ஒரு லவ் ஃபெயிலியர்காரன் எப்படி வந்து ஆடுவானோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது தன் காதலியை வந்து இல்லாத காதலியை கனவுல நினச்சிக்கிட்டே அந்த ஆடக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நிக்சன் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஆடிட்டான் அப்படின்னு தான் சொன்னோம். நம்மளுக்கு அவன் மேலே எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் இந்த அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்குது, அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதை வந்து அவன் நல்ல விதமாக பயன்படுத்தி இருந்தான் அப்படின்னு சொன்னாக்கா அவன் டாப் ஃபைவ்ல கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த டான்ஸை பொறுத்தவரை எந்த இதுவும் இல்லை, பியூர் பாய்சன் தான் வச்சு சூப்பராக ஆடியிருக்கான். எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஒரு லவ் ஃபெயிலியர் சூப்பர் சாங்கு, அதுவும் தொட்டு தொட்டு போகும் தென்றல். அதில் பூர்ணிமா வேறு இடையில வந்து ரெண்டு பேரும் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சூப்பர்.